Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் செரி, லெமன், கொய்யா, அப்புறம் வந்து கலாக்கா இதெல்லாம் பழுத்திருக்குது. இது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். செரி வந்து நிறைய காய்ச்சிருக்கு இப்போது. இது வந்து ஒவ்வொரு சீசனே இதுக்கு கிடையாது, என்ன வருஷம் முழுக்க இது கா காய்க்கக்கூடியது. இது வந்து அதிகமாக பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதில்ல. இது வந்து நல்லா கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் புளிப்பாக இருந்தது, இப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பழம். இந்த பழத்தில் நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம், ஜாம் பண்ணிக்கலாம். இந்த பழத்தை எடுத்து நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிட்றப்ப நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது, நார்ச்சத்தும் இருக்குது. இது நல்லா டயட்டுக்கெல்லாம் நல்லா ஒரு கப்பு ஜூ ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிட்டோம்னா கொஞ்சம் பசி கண்ட்ரோல் ஆகி நல்லா இருக்குது. இது அடுத்து கொய்யா. கொய்யா வந்து நிறைய உங்களுக்கு தெரியும், இப்போ நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் சி இருக்குது. கொய்யா வந்து எங்களுக்கு நிறைய இது காய்க்குது. பட் வந்து நாங்கள் பழம் பழுக்குன்னு மரத்தில் விட்டுட்டோம்னா அணில், அப்புறம் வந்து பச்சை கிளிகள் கிளிகள் வந்து எல்லாம் சாப்பிட்ருது. ஆனாலும் பரவாயில்ல, ஓகே தான். மரம் ஹைட்டாக போக போக கொஞ்சம் பறிக்கிறது கஷ்டம். அதனால் தொரடு வச்சு பறிச்சுக்கிறோம். இல்லாட்டி சின்ன பிள்ளைங்கள்லாம் மரத்தில் ஏறி பறிச்சிருவாங்க. எங்கள் யூஸுக்கு போக மற்றதெல்லாம் பக்கத்தில் அக்கத்தில் கொடுத்துட்றது. கொய்யா பழமும் நம்ம எல்லாருமே சாப்பிடணும். நேச்சுரலாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பழமுமே நல்லது தான். இது வந்து லெமன் ட்ரீ. லெமன் வந்து எங்கள் வீட்டில் இது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும் இந்த மரம் வச்சு. எங்கள் வீட்டு தேவைக்கு லெமன் கிடச்சிருது. சில சீசனில் நிறைய காய்க்கும். அந்த நேரத்தில் நம்ம ஊறுகாய் போடுறதுக்கு ஜூஸு இதெல்லாம் ப ஜூஸ்க்கு எப்போயும் எடுத்துக்கிறோம். பட் ஊறுகாய் இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப நிறைய காய்க்கும்போது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு செடி வச்சுருந்தோம். ஒரு செடி என்னமோ காஞ்சி போயிடுச்சு. இப்போ இந்த ஒரு செடி தான் இருக்குது. லெமன்லேயும் உங்களுக்கு விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு நம்ம ப்ளட்டை வந்து நல்ல ஒரு யூரினரி யூரினை வந்து நல்லா சுத்தப்படுத்த, அதாவது பியூரிஃபை பண்ணணும்னு சொல்லுவாங்க, சுத்திகரிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சக்தி இந்த லெமனுக்கு இருக்குது. நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிடும்போது லெமன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது, டைஜஷனுக்கு நல்லா உதவும் பாருங்கள். ஆனால் சுகர் நம்ம எடுத்தா எடுக்கும்போது நம்ம ரொம்ப சா சுகரோ ரொம்ப சால்ட்டோ போடாமல் லைட்டாக சுகர் போட்டு சாப்பிட்லாம். இது வந்து கலாக்கா. கலாக்கா வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் வேலியில் வச்சுருக்குறோம். பாருங்கள், நிறைய காய் காய்ச்சிருக்குது. இது வந்து கருப்பாக இருக்கிறதெல்லாம் பழம், இந்த ரெட்டாக இருக்கிறது வந்து காய். காயை வந்து உப்பு போட்டு சாப்பிட்றாங்க. உப்பு வச்சு மிளகாத்தூள் வச்சு கட் பண்ணி சாப்பிட்றாங்க. பழத்தை வந்து நம்ம நார்மலாக எல்லா பழமும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம். ஸ்கின்னு கொஞ்சம் திக்காக இருக்கும். இதில் இதில் வந்து ஜாம் சாப்பிடுவாங்க, ஜாம் செஞ்சு சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து இதில் ஊறுகாய் செய்யலாம், துவையல் செய்யலாம். துவையல் செய்யும்போது நம்ம நல்லா சுடு சாதத்துக்கெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கெல்லாம் இது கொடுத்தா அவ்வளோ அவங்க வாய்க்கு நல்லா சாப்பாடு இறங்காதவங்க கூட இந்த சாப்பாடு வந்து நல்லா இதாகும்.
இதுவும் நிறைய காய்க்குது. இது வந்து பேர்ட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஸோ இது வந்து அப்படியே மரத்தில் இருக்குது. இப்போ இது நிறைய விதைகள் கொட்டி இந்த பழங்கள் கொட்டுறதுனால அந்த பழம் அந்த ஹைட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது பழங்கள் நிறைய கொட்டி செடிகளும் நிறைய முளைச்சிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் எங்கள் தோட்டம் இதுதான். இன்னும் வந்து இது சப்போட்டா, சீத்தா எல்லாமே இருக்குது. பட் அதெல்லாம் வந்து இப்போ தான் ச சீத்தா காய் காய்ச்சி பழம் பழுத்துக்கிட்டு இருக்குது. சப்போட்டா இப்போ மறுபடியும் பூ வச்சுருக்குது. அது ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி வைக்கிது. ஆனால் இந்த ப இந்த பழங்களுக்கெல்லாம் சீசனே கிடையாது. எப்போ வேணாலும் இந்த செரி பழம், இந்த கலாக்காய், இந்த கொய்யா அதெல்லாம் வந்து காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. லெமன் இதெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் மரத்தில் பழம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நமக்கு இடம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கெமிக்கல்ஸ் இல்லாமல், அதாவது இப்போ பார்த்து.